வணக்கம் குழந்தைகளே, welcome to KL Biology NEET. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அனிமல் கிங்டம். அனிமல் கிங்டம் அப்படின்னா என்ன? விலங்குகளுள் உலகம். சோ இந்த விலங்கு உலகத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். இதுல இருந்து நீட் தேர்வுக்கு 3 கேள்விகள் நமக்கு தோராயமா வருகிறது. சோ இப்ப இந்த சாப்டரை பத்தி நம்ம படிக்கலாம். When you look around, you will observe different animal with different structure and forms. So நம்ம சுத்தி நம்ம பார்க்கும்போது வெவ்வேறு விதமான விலங்குகள் வெவ்வேறு வடிவத்துல நம்மளால பார்க்க முடிகிறது. As a over million of species of animals have been described till now, the need for classification becomes all the more important. So நம்மள பார்க்கும்போது பல கோடி வகையான விலங்குகள் இருக்கும்போது அதை வகைப்படுத்துதல் என்பது மிகவும் முக்கியமானதா கருதப்படுகிறது. The classification also helps in assigning a systemic position to newly described species. So புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய விலங்குகளுக்கும் நம்ம வகைப்படுத்துறதுனால தக்க இடத்தை வடிப்பதற்கு, தக்க இடத்தை கொடுப்பதற்கு அது வழிகோலும் அப்படின்னு இந்த முதல் பத்தியில கொடுத்திருக்காங்க. சோ முதல் பத்தியில என்ன சுருக்கமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெவ்வேறு விதமான விலங்குகள் இருக்கின்றன. அந்த வெவ்வேறு விதமான விலங்குகள் வடிவத்திலும் மாறுபட்டு இருக்கின்றன. அதனால வகைப்படுத்துதல் என்பது இன்றியமையாதது. நீங்க அவ்வாறு வகைப்படுத்தும் போது புதிய கண்டுபிடிக்கப்படும் விலங்குகளுக்கும் நம்ம ஒரு இடத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பேசிஸ் ஆஃப் கிளாசிபிகேஷன், எதை வச்சு நம்ம வகைப்படுத்த போறோம் அப்படின்றது அடுத்த பத்தி. In spite of difference in structure and form of different animal, விலங்குகள் அதோட வடிவத்திலும் தோற்றத்திலும் மாறுபட்டு இருந்தாலும் there are fundamental features common to various individual. சில அடிப்படை கோட்பாடுகள் ஒத்துதான் காணப்படுகின்றன. In relation to the arrangement of cells, body symmetry, nature of coelom, pattern of digestive, circulatory and reproductive system. So என்னதான் நம்ம விலங்குகள் பார்க்கறதுக்கு வெவ்வேறா இருந்தா கூட அவங்க சில விதங்கள்ல ஒத்து போறாங்க. என்னெல்லாம் ஒத்து போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட செல்களின் வடிவமைப்பு, அவங்களோட சமச்சீர் அமைப்பு, குழி உடலிகளா இல்லையா, அல்லது அவங்களோட செரிமானம், சுற்றோட்டம், இனப்பெருக்க உறுப்புகள் ஆகியவற்றில் ஒத்து போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. These features are used as the basis of animal classification and some of them are discussed here. So இந்த வகைப்படுத்துதலுக்கான முக்கிய கோட்பாடுகளை இனிமே நம்ம விளக்கமா பார்க்க போறோம் அப்படின்றதுதான் இங்க இன்ட்ரடக்ஷன் பேராகிராஃப்ல நமக்கு முன்னுரையா கொடுத்திருக்காங்க.
இந்த பேராகிராஃப் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் குழந்தைகளே. இந்த காணொலி உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இதோட தொடர்ச்சியை நீங்க அடுத்த காணொலியில பார்க்க போறீங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.